என்னுடைய மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறை என்றால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில மு க அழகிரி மீதும் மு க அழகிரியுடைய கூட்டாளிகள் 21 பேர் மீதான சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில நேற்று தீர்ப்பு வெளியானது. அந்த வழக்கு என்ன வழக்கு அப்படின்னா, 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது தாசில்தாரை தாக்கியதாக அழகிரி உட்பட அவருடைய சகாக்கள் 21 பேர் மீதான வழக்கு. ஆனால் 11 ஆண்டுகள், நல்லா யோசிச்சு பாருங்க, 2011 நடந்த சட்டமன்ற தேர்தலின் போது நடந்த வழக்கு 2024 தீர்ப்பு வெளியாகிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்டது. 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு தனியாக கொடுக்கப்பட்டது உள்ஒதுக்கீடாக. அந்த வழக்கின் மீதான தீர்ப்பு 6 மாதத்தில் வெளியானது. அடுத்து அந்த வழக்கு மேல்முறையீட்டை நோக்கி செல்லுகிறது. உடனடியாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வெளியிடுகிறது. வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு உடனடியாக பறிக்கப்பட்டு விட்டது. 6 மாதங்களில் 2 கோடி மக்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமையின் மீதான வழக்கு தொடுக்கப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஒரே ஆண்டிற்குள் அதன் இறுதி தீர்ப்பும் வெளியாகி அந்த உரிமையை பறித்து விட்டது நீதிமன்றம். ஆனா இங்க ஒரு தாசில்தாரை தாக்கிய வழக்கு. தாசில்தார் என்பவர் யாரு? ஒரு தாலுகாவை கட்டி ஆளுகின்றவர். ஒரு தாலுகாவையே நிர்வாகம் செய்கின்ற அதிகாரம் தாசில்தார்கிட்ட இருக்கு. திமுக காரர்களுடைய வேலை என்ன அப்படின்னா, அது திமுக அதிமுக ரெண்டும் ஒரே குட்டையில ஊறின மட்டும் தான். முதல்ல திமுக நம்பர் 1. அதுல திமுக காரர்களுடைய வேலை என்னவா இருக்குது அப்படின்னா, தேர்தல் நேரத்துல தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, போலிங் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பூத் ஏஜென்ட்டுகள்லாம் இவங்க உள்ள உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனா பூத் ஏஜென்ட்டுங்க இவங்க உள்ள உட்காந்துட்டு இருக்கும்போது ஆபீசருங்க இருப்பாங்க இல்லையா, போலிங் ஆபீசருங்க. இந்த போலிங் ஆபீசருங்கெல்லாம் வந்து பூத் ஏஜென்ட்டுங்க சொல்றதை தான் கேட்கணுமே தவிர, திமுக காரங்க சொல்றதை தான் கேட்கணுமே தவிர, இந்த போலிங் அதிகாரிகள் ஆபீசர்கள் யாரும் எதையுமே பேசக்கூடாது. ஏன்னா இவர்கள் வைத்ததுதான் சட்டம். அப்படிதான் திமுக காரங்க எப்பொழுதுமே நடந்து கொள்வார்கள். அதுவும் மதுரையை வந்துட்டு நம்ம சொல்லவே தேவையில்லை, அது மு க அழகிரியோட கட்டுப்பாட்டில் இருந்தது மதுரை அப்பொழுது.
அந்த நேரத்தில் வந்துட்டு அது மு க அழகிரியோட கட்டுப்பாட்டில் இருந்தது மதுரை. அப்போ வந்துட்டு அவர் மத்திய அமைச்சராக வேற இருந்தார். 2011 மு க அழகிரி வந்துட்டு மத்திய அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் தேர்தலின் போது வாக்கு செலுத்துகின்ற நேரம் வந்துட்டு 5 மணியோட முடிந்துவிடும். 5 மணிக்கு மேல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அறையெல்லாம் இழுத்து பூட்டிடுவாங்க. அறையெல்லாம் இழுத்து பூட்டிட்டு உள்ள அதுக்கு சீல் வைக்கிறதுக்கான வேலையெல்லாம், போலிங் பாக்ஸுக்கு சீல் வைக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடக்கும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திமுக காரர்களுடைய அடிப்படை இது நமக்கு தெரியும். திமுக காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அறையை இழுத்து பூட்டிட்டு அந்த போலிங் அதிகாரிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்க தானே அது எல்லாத்தையும் சீல் வச்சு கொண்டு போயிட்டு வண்டியில ஏற்றி அனுப்புற வேலை வரைக்கும் இவங்க தானே செய்வாங்க. இந்த போலிங் அதிகாரிகளை இவங்க சொல்றதை தான் செய்யணும். இவங்க உள்ள போவாங்க. திமுகவை சார்ந்த இந்த பூத் ஏஜென்ட்டுங்க இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாரும் உள்ள நுழைஞ்சிருவாங்க. உள்ள நுழைஞ்சு இவங்களே கள்ள ஓட்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கள்ள ஓட்டு போட ஆரம்பிச்சாங்கன்னா அதை வந்துட்டு அந்த போலிங் ஆபீசருக்கு வந்து தடுக்க கூடாது. அப்படி தடுத்தாங்கன்னா அவங்களை இவங்க அடிப்பாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. அப்படிதான் அங்கு வட்டாட்சியர் தாக்கப்பட்டது. அப்படிதான் அங்கு வட்டாட்சியர் தாக்கப்பட்டது. அந்த தாசில்தார் தாக்கப்பட்டதாக 21 பேர் மீது அந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. 2011 நடந்த சம்பவம் இது. 2011 நடந்த அந்த சம்பவத்துக்கு தீர்ப்பு நேற்று வருகிறது. இது நாடா, இது மாநிலமா? திமுக காரர்கள் அராஜகத்துக்கு நாட்டில் ஒரு அளவே இல்லை. 2011 நடந்த சம்பவம் இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றங்கள் என்ன செய்திருக்கோம் யோசிச்சு பாருங்க. அந்த வழக்கை எப்படி இவர்கள் இழுத்து கொண்டு போயிருப்பார்கள்னு பாருங்க. இதே ஒரு சாமானிய குடிமகனால முடியுமா? திமுகவிற்கு எதிராக எந்த ஒரு வழக்கு இருந்தாலும் அந்த வழக்கு உடனடியாக முடிஞ்சிடாது. எந்த ஒரு குற்ற சம்பவங்கள் இருந்தாலும் அது உடனடியாக அதற்கான தீர்ப்பு வந்துடாது. ஜவ்வுன்னு சொல்லுவாங்களா, அந்த ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போறது, அப்படியே வருஷ கணக்கில் போறது. அதிமுக வந்துட்டு அப்படியே உத்தம பத்தன இயக்கம் அப்படின்னு நம்ம பேசிட முடியாது. ரெண்டுமே அவ்வளவுதான். ஜெயலலிதாவுடைய வழக்கு தொடரப்பட்டது எப்பொழுது? ஜெயலலிதாவுடைய இறுதி தீர்ப்பு எப்பொழுது வந்தது? ஜெயலலிதா செத்து மண்ணுக்கு போன பிறகுதான் ஜெயலலிதாவுடைய இறுதி தீர்ப்பை நம்ம பார்த்தோம். ஏன்னா இந்த திமுகவையும் அதிமுகவையும் நம்ம பேசி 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 எங்களுடைய கதையை எடுத்தாலே முடியாத ராமாயணம். இந்த திராவிட கட்சிகளுடைய கதையை எடுத்தாலே முடியாத ராமாயணம். அதில் குற்றத்திற்கு அளவே இருக்காது. அதிமுகவுடைய ஒரு நல்ல விஷயத்தை பேசலாம், திமுகவுடைய ஒரு நல்ல விஷயத்தை பேசலாம் அப்படின்னா இருக்காது. அதுல தேடணும் தேடணும், இருக்காது, கண்ணுக்கு தெரியாது, தேடணும். நல்லது எங்கன்னா 1 2 ஒட்டிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இந்த இயக்கமே குற்றங்க. ரெண்டு இயக்கமும் குற்றம், ரெண்டு இயக்கமும் குற்ற பரம்பரையை சார்ந்த இயக்கங்க. என்ன பண்றது, காலத்தின் கொடுமை, மக்கள் அதுக்குள்ள சிக்கிட்டாங்க. மக்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் இது சரியா தப்பான்னு புரியல. புரிகிற நிலையில மக்கள் சுயநினைவோடு இருந்து அவங்க போய் ஓட்டு போடுறது இல்லை. அதனால வந்துட்டு மக்கள் பணம் பெற்று வாக்களிக்கின்ற ஒரு அவல நிலைக்கு மாறி போனதுனால இப்படிப்பட்ட குற்றவாளிகளை எல்லாம் நாம் மக்கள் பிரதிநிதிகளாக ஏற்றுக்கொள்ளுகின்ற அவல நிலைக்கு நம்மளாம் தள்ளப்பட்டுட்டோம்.
இப்ப இந்த தாசில்தார் வழக்கு நம்ம இதை பேசணும்னா வேற பக்கம் திசை மாறி போயிட்டே இருக்கோம். இந்த தாசில்தாரை தாக்கிய வழக்குல இந்த மு க அழகிரி உட்பட 21 பேரும் நிரபராதிகள் அப்படின்னு நேற்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கு. 21 பேரும் நிரபராதிகள் தானே. இந்த 21 பேரும் நிரபராதிகளாக இருக்கின்ற அவர்கள் மீது, 21 பேர் மீது எதற்காக பொய்யான வழக்கை அப்பொழுது சுமத்தினார்கள்? பொய்யான வழக்கை சுமத்தி இருந்தால் சும்மா விட்டிருப்பார் அழகிரி? நான் கேட்கிறேன். இந்த 21 பேரும் குற்றமே செய்யாதவங்க, தாசில்தாரை தாக்கவே இல்லை, தாசில்தாரை தாக்கல, அடிக்கல, உதைக்கல, எதையுமே பண்ணாத அவர் மீது எப்படி இந்த வழக்கை அப்பொழுது போட்டார்கள்? அப்படி அந்த வழக்கை போட்டிருந்தால் சும்மா இருந்திருப்பார் அழகிரி? யோசிச்சு பாருங்க. அழகிரி மிகப்பெரிய ரவுடின்றது எல்லாருக்குமே தெரியும். இது தமிழ்நாடு அறிஞ்ச விஷயம். ஒரு நீதிபதி திமுகவிற்கு எதிராக தீர்ப்பு சொல்ல முடியாது. ஒரு வழக்குரைஞர் திமுகவினுடைய குற்றவாளிகளுக்கு எதிராக போய் நீதிமன்றத்தில் வாதாட முடியாது. ஒரு வழக்குரைஞர் திமுகவுடைய மக்கள் பிரதிநிதிகள் தப்பு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எதிராக போய் நீதிமன்றத்தில் வாதாட முடியாது. ஒரு திமுக காரன் களத்துல தப்பு பண்றான்னா அதை மற்றவர்கள் போய் கேள்வி கேட்க முடியாது. இதுவெல்லாம் எது நடந்தாலும் இவங்க போயிட்டு அவங்கள மிரட்டுவாங்க. வழக்குல கூட திமுகவிற்கு எதிராக தீர்ப்பு வரப்போகுதுன்னா இவர்கள் வந்துட்டு அந்த நீதிபதியவே போய் மிரட்டுவாங்க, அந்த வழக்குரைஞர்களை போய் மிரட்டுவாங்க. நல்ல கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து பார்ப்பாங்க. அந்த பணத்துக்கு நீதி மயங்கலைன்னா ஆளை வச்சு மிரட்டுவாங்க, மனைவியை வச்சு மிரட்டுவாங்க, பிள்ளைகளை வச்சு மிரட்டுவாங்க. எத்தனை வழிகளில் இவர்களை மிரட்ட முடியுமோ அத்தனையும் செய்வாங்க. இதுதான் திமுகவுடைய உண்மை முகம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. சமீபத்துல 30,000 கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக பிடி பழனிவேல் தியாகராஜன் ஒரு லோவில் உளறிட்டாரு. பிடி பழனிவேல் தியாகராஜன் அந்த விஷயம் எப்படியோ வெளியே வந்துடுச்சு. 30,000 கோடிங்க, 1000 கோடி இல்ல, 500 கோடி இல்ல, 3000 கோடி இல்ல, 30,000 கோடி ரூபாய் விஷயம் பிடி பழனிவேல் தியாகராஜன் புளோவில் உளறிட்டார். ஆனா அவர் மீது ஒரு வழக்கு போட முடிஞ்சுதான் பாத்தீங்களா? சபரீசன் மீதோ உதயநிதி ஸ்டாலின் மீதோ ஒரு வழக்கு தொடர முடிஞ்சுதான்னு பாத்தீங்களா? தமிழ்நாட்டில் செய்ய முடியாது. அவங்க ஆட்சியில் இருக்கிறதுனால செய்ய முடியலன்னு சொல்லாதீங்க. அவங்க எதிர்கட்சியா இருந்திருந்தாலோ இல்லை ஆட்சியிலேயே அவங்க இல்லாத இருந்தா கூட செய்ய முடியாது, செய்ய மாட்டாங்க. செய்யறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. ஒரு வழக்கு தொடுக்க யாரும் முன் வர மாட்டாங்க. ஏன்னா தாக்கிரிட்டினன் கொலை கேள்விப்பட்டிருக்கும் இல்ல? தாக்கிரிட்டினன் கொலை, ஆட்டை அறுக்கிற மாதிரி அவருடைய கழுத்தை அறுத்து கொண்டாங்க தாக்கிரிட்டினன், முன்னாள் அமைச்சர் தாக்கிரிட்டினன்.
யோசிச்சு பாருங்க, திமுகவுடைய அராஜகம் எந்த அளவுக்கு இருக்கும். ராமஜெயம் கொலை வழக்குன்னு ஒரு வழக்கு இதுவரையில குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. அந்த கொலை வழக்கு பெரும்பாலான மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ராமஜெயம் கொலை வழக்கை ஏன் இதுவரையில் கண்டுபிடிக்க முடியவில்லை குற்றவாளிகள் அப்படின்னா, கண்டுபிடிக்கவே முடியாது குற்றவாளிகளை. ஏன்னா குற்றவாளிகள் எல்லாரும் அரசியல் அதிகாரத்தில் இருக்காங்க. குற்றவாளிகள் எல்லாரும் அரசியல் அதிகாரத்தில் இருக்காங்க. அதனால அவர்களை கண்டுபிடிக்கவே முடியாது. இதுதான் உண்மை முகம், திமுகவுடைய உண்மை முகம். ஜெயலலிதா வந்துட்டு A1 குற்றவாளி அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்கல்ல இவங்க. இவங்க எல்லாம் என்ன A0 குற்றவாளிகளா? ஜெயலலிதா மட்டும் A1 குற்றவாளிகள் அல்ல, இவர்களும் A1 குற்றவாளிகள் தான். ஒரு கள்ள ஓட்டு போட அனுமதிக்காத ஒரு தாசில்தாரை அடித்து உதைத்த வழக்கு இந்த வழக்கு. ஆனா இந்த வழக்கு 14 ஆண்டுகளுக்கு பிறகு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. 21 பேர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்த அந்த வழக்குல 4 பேர் இறந்து போறாங்க. மீதமுள்ள 17 பேர் வந்துட்டு நீதிமன்றத்தில் போய் ஆஜராகிறாங்க. 17 பேரும் நிரபராதிகள் அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது. அந்த 17 பேரும் நிரபராதிகளாக இருக்கும் பொழுது தாசில்தாரி இவர்கள் மீது எப்படி பொய்யான வழக்கை கொடுத்தார்? தாசில்தாரை இவர்கள் தாக்கவே இல்லை என்றால் தாக்கியதாக தாசில்தார் எப்படி இவர்கள் மீது பொய் வழக்கை கொடுத்தார்? இவர்கள் மீது தாசில்தார் பொய் வழக்கு கொடுத்திருந்தால் அப்பொழுது மத்திய அமைச்சராக இருந்த மு க அழகிரி சும்மா விட்டிருப்பாரா? யோசிச்சு பாருங்க. நீதி எப்படியெல்லாம் விலை போகிறது, நீதி எப்படியெல்லாம் பிறழ்கிறது என்பதை பார்க்கும் பொழுது அரசியல் அதிகாரம் எவ்வளவு பெரிய உயர்ந்தது என்பதை சாமானிய மக்கள் புரிஞ்சுக்குங்க. அரசியல் அதிகாரம் எவ்வளவு பெரிய உயர்ந்தது என்பதை சாமானிய மக்கள் புரிஞ்சுக்குங்க. எனக்கு அரசியலே வேண்டாம், ஐயோ அந்த அரசியலே சாக்கடப்பா, நமக்கு அந்த அரசியலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போற மக்களுக்கு தான் முதல்ல நான் சொல்றது. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு அசைவிலேயும் அரசியல் இருக்கிறது. அரசியலை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை என்றால் நாளை நீங்கள் ஏதோ ஒரு ஆபத்தில் சிக்கிக் கொள்ளுகிறீர்கள் என்றால் அப்பொழுதும் உங்களை உள்ள கொண்டு போறதும் உங்களை நாளைக்கு வெளியே கொண்டு வர்றதும் அரசியல் தான். அரசியல் அறியாமல் நீங்கள் எனக்கென்ன என்று இருந்தீர்கள் என்றால் நீங்கள் நாளை ஒரு பிரச்சனையில் சிக்கும் பொழுது அப்பொழுது அரசியல் உங்களுக்கு தேவைப்படும். ஆனால் திடீரென்று அரசியலை உங்களால் அறிந்து கொள்ள முடியாது. அதற்குத்தான் ஒவ்வொரு நகர்விலும் அரசியல் இருக்கிறது. அரசியலை முடிந்த அளவிற்கு நாள்தோறும் தமிழ்நாட்டில் நடக்கின்ற நிகழ்வுகளை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.